எங்களுடைய உடம்பில் முன்னூற்றி அறுபது மூட்டுக்கள் உள்ளன என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். எங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய இந்த மூட்டுக்களின் மூலமாகவே நாங்கள் சரியாக முறையாக இயங்கிக் கொண்டிருக்கிறோம். சுலபமாக நம் காரியங்களை எம்மால் நிறைவேற்ற முடிகின்றது. இந்த மூட்டுக்கள் இயங்காத போது, அது நோய்வாய்ப்படுகிற போது மனிதர்கள் படுகின்ற கஷ்டங்கள், அவஸ்தைகள் சொல்லி முடிக்க முடியாது. ஆக எங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய இந்த மூட்டுக்கள் சரியாக இயங்குவதற்கு நாங்கள் நாளாந்தம் தர்மம் கொடுத்து அதற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், உங்களுடைய உடம்பில் இருக்கிற முன்னூத்தி அறுபது மூட்டுக்களுக்கும் நாளாந்தம் நீங்கள் தர்மம் சதக்கா கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், நபியே நாயகமே, நாளாந்தம் தர்மம் கொடுப்பது சதக்கா கொடுப்பது கஷ்டமான சிரமமான காரியமா இருக்கிறதே, அதை எங்களுக்கு இலகுபடுத்தி தரக்கூடாதா என்ற தொனியிலே கேட்டபோது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், சதக்காவினுடைய கதவை நான் உங்களுக்கு திறந்து காட்டட்டுமா? சுபஹான் அல்லாஹ் என்று சொல்லுவதும் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுவதும் அல்லாஹு அக்பர் என்று சொல்லுவதும் சதக்காவாகும் என்று சொன்னார்கள். ஒரு மனிதன் தவறு செய்கிற போது அந்த தவறிலிருந்து அவனை தடுப்பது சதக்காவாகும் என்று சொன்னார்கள். ஒரு மனிதனுக்கு நன்மையான காரியத்தை ஏவுவது சதக்காவாகும் என்று சொல்லுகிறார்கள். மீண்டும் சொன்னார்கள், இவை எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு நன்மையான அமலை நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா? அது என்ன தெரியுமா? காலை நேரத்தில் இரண்டு ரக்கா துஹா தொழுது கொண்டால் அல்லாஹு தஆலா உங்களுடைய உடம்பில் இருக்கிற அனைத்து மூட்டுக்களுக்கும் சதக்கா கொடுத்த நன்மையை அல்லாஹ் நிவர்த்தி செய்து அதை அங்கீகரிக்கிறார் என்று சொன்னார்கள். இந்த இரண்டு ரக்காத் துஹாவுடைய தொழுகையை தொழுவதனால் கிடைக்கின்ற நன்மைகள் ஏராளம். உங்களுடைய ரிசுக்குடைய வாழ்வாதாரத்தினுடைய பரக்கத்தை அல்லாஹ் இந்த இரண்டு ரக்காத் துஹா தொழுகையிலே வைத்திருக்கின்றான். யார் ஒருவர் சுபகு தொழுவதற்கு பிறகு சூரியன் உதயமாகியதற்கு பிறகு இருபது நிமிடங்கள் அல்லது பதினைந்து நிமிடங்கள் கழித்து இரண்டு ரக்காத்தே நம்ம அந்த துஹாவுடைய தொழுகையை தொழுது கொள்ளுகின்றாரோ, ஹஜ்ஜினுடைய உம்ராவுடைய சவாபை அவர் பெற்றுக் கொள்கிறார். அல்லாஹு தஆலா அவருக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கின்றான். ஷைத்தானை விட்டும் அவர் பாதுகாக்கப்படுகின்றார் என்று சொன்னார்கள். ஆக இந்த துஹாவுடைய தொழுகையுடைய நேரம் சூரியன் உதயமாகியதிலிருந்து அது சுமாராக பதினைந்து இருபது நிமிடங்கள் கழித்து லொஹருக்கு முன்னால் சுமாராக பதினொன்னு முப்பது வரைக்கும் இந்த துஹாவுடைய தொழுகையை தொழுது கொள்ளலாம். எத்தனை ரக்காத்துக்கள் தொழ வேண்டும்? இரண்டு ரக்காத்தில் முதல் எட்டு ரக்காத்துக்கள் வரை தொழுது கொள்ளலாம்.
இரண்டு ரக்காத்துக்கள் இரண்டு ரக்காத்துக்களாக தொழுது சலாம் கொடுத்து கொடுத்து அவர்கள் முடியுமான வரைக்கும் தொழுது கொள்ளலாம். குறைந்தது இரண்டு ரக்காத்துக்கள், கூடியது எட்டு ரக்காத்துக்களாகும். ஆக இந்த துஹாவுடைய தொழுகை என்பது அல்லாஹ்விடத்திலே அதிக அளவு நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியது மட்டுமல்ல, எங்களுடைய உடலிலே இருக்கின்ற இந்த ஆரோக்கியத்துக்கு நாங்கள் நன்றி செலுத்தக்கூடியதாகவும் இருக்கிறது. அல்லாஹு தாலா பரிசுத்தமான அல் குர்ஆனில் கூறுகிறான், என்னுடைய அருட்செல்வங்களுக்கு நிஅமத்துக்களுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள், இன்னும் இன்னும் நான் உங்களுக்கு அதிகப்படுத்துவேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆக நாம் நாளாந்தம் எங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் இந்த ஜாயின்களுக்கும் இந்த மூட்டுக்களுக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிற போது இவ்வாறான மூட்டு வலிகள், வருத்தங்கள், கஷ்டங்கள் வராமல் அவஸ்தைப்படுகின்ற நிலையிலிருந்து எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவர்களை பாதுகாப்பான். நம்முடைய வீட்டினுடைய பாதுகாப்பு, நம்முடைய ரிசுக்குடைய விசாலம், பரக்கத், ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு என ஏராளமான நன்மைகள் இந்த இரண்டு ரக்காத் லுஹா தொழுகையில் இருக்கிறது. மட்டுமல்ல, நாளாந்த ஹஜ்ஜினுடைய ஹஜ்ஜினுடைய உம்ராவுடைய சவாபை பெற்றுக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறார். அனைவரும் தொழுது வருவோம். ஆண்களும் பெண்களும் சிறுவர்களும் பெரியவர்களும் தொழுது கொள்ளுவோம். வீட்டை விட்டு பாடசாலைக்கு செல்வதற்கு முன்னால் மாணவர்கள் தொழுது கொள்வதும், தொழிலுக்கு செல்வதற்கு முன்னால் தொழுது கொள்வதும், பெண்கள் இவைகளை எல்லாம் தொழுதுவிட்டு தன்னுடைய வீட்டு வேலைகளை ஆரம்பிப்பதும் பரக்கத்துக்குரியதாகும். எல்லாம் வல்ல ரஹ்மான் இவ்வாறான நன்மைகளை செய்யக்கூடிய அருமையான பாக்கியத்தையும் வாய்ப்பையும் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.